வணக்கம் நண்பர்களே, Inner Vibe Sense Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் எவ்வளவு அதிகமாக நன்றி சொல்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக ஈர்க்கப்படுவீர்கள். இந்த வரியை எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. இது ஒரு பிரபஞ்ச விதி, ஒரு சக்தி வாய்ந்த ரகசியம். நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி, வெற்றி, நிம்மதி எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு திறவுகோல் இந்த நன்றி உணர்வுதான். ஆனால் நம்மில் எத்தனை பேர் இதை முழுமையாக உணர்ந்து பயன்படுத்துகிறோம்? தினமும் காலையில் எழுந்து அன்றைய பொழுதிற்காக நன்றி சொன்னோமா? நாம் குடிக்கும் தண்ணீருக்காக, உண்ணும் உணவுக்காக, சுவாசிக்கும் காற்றுக்காக நன்றி சொன்னோமா? நிறைய பேர் இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கும். ஏனென்றால் நமக்கு கிடைக்காத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதிலேயே நம்முடைய நேரம் போய்விடுகிறது. ஆனால் இன்றிலிருந்து இந்த ஒரு விஷயத்தை மாற்றிப் பாருங்கள். உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறுவதை நீங்களே உணர்வீர்கள். எப்படி என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? இந்த வீடியோவை முழுமையாகப் பாருங்கள். நன்றியுணர்வு ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது? நன்றியுணர்வு என்பது ஒரு நேர்மறையான ஆற்றல். நீங்க எப்போதெல்லாம் மனதார ஒரு விஷயத்திற்கு நன்றி சொல்றீங்களோ, அப்போதெல்லாம் உங்களிடமிருந்து ஒரு சக்தி வாய்ந்த நேர்மறை அலை பிரபஞ்சத்திற்கு அனுப்பப்படுகிறது. ஈர்ப்பு விதியின் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி, நீங்க எந்த வகையான ஆற்றலை வெளிப்படுத்துகிறீர்களோ, அதே வகையான ஆற்றலைத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பிக் கொடுக்கும். நீங்க இல்லாததைப் பற்றி புலம்பிக் கொண்டே இருந்தால், உங்களிடம் மேலும் மேலும் குறைபாடுகளும் கஷ்டங்களும் தான் வந்து சேரும். அதற்கு பதிலாக உங்களிடம் ஏற்கனவே இருக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனதார நன்றி சொல்வதற்காக மேலும் மேலும் பல நல்ல விஷயங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். இது ஏதோ மந்திரம் இல்லை, இது உளவியல். நீங்க நன்றி சொல்ல ஆரம்பிக்கும்போது உங்களுடைய மனநிலை, மைண்ட் செட் மாறுகிறது. உங்களுடைய கவனம் இல்லாத விஷயங்களில் இருந்து இருக்கும் விஷயங்களின் மீது திரும்புகிறது. இதனால் உங்களுக்குள் ஒருவிதமான மனநிறைவும் மகிழ்ச்சியும் உண்டாகிறது. நன்றியை எப்படி பயிற்சி செய்வது? சரி, இந்த நன்றியுணர்வை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எப்படி கொண்டு வருவது? இதோ சில எளிய வழிகள். நன்றி நாட்குறிப்பு, கிராட்டிடியூட் ஜெர்னல். தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரு நோட்புக்கை எடுத்து அன்றைய நாளில் நீங்கள் நன்றியுடன் உணர்ந்த ஐந்து விஷயங்களை எழுதுங்கள்.
அது எவ்வளவு சிறிய விஷயமாக இருந்தாலும் பரவாயில்லை. உதாரணமாக, இன்று நான் குடித்த தேநீர் மிகவும் சுவையாக இருந்தது. நன்றி. அல்லது இன்று என் நண்பர் என்னிடம் அன்பாக பேசினார். நன்றி. இப்படி எழுத ஆரம்பியுங்கள். சில நாட்களிலேயே உங்கள் மனநிலையில் ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள். நன்றி ஜாடி, கிராட்டிடியூட் ஜார். ஒரு கண்ணாடி ஜாடியை எடுத்துக் கொள்ளுங்கள். தினமும் உங்களுக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை ஒரு சிறிய துண்டுச் சீட்டில் எழுதி அந்த ஜாடியில் போடுங்கள். மாதம் ஒரு முறை அல்லது உங்கள் மனம் சோர்வாக இருக்கும்போது அந்த ஜாடியிலுள்ள சீட்டுகளை எடுத்துப் படித்துப் பாருங்கள். உங்களுக்கே தெரியாமல் எவ்வளவு நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்பதைப் பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். வாய்விட்டு நன்றி சொல்லுங்கள். Express your gratitude. உங்களுக்கு உதவி செய்தவர்களிடம், உங்கள் மீது அன்பு காட்டுபவர்களிடம் வாய்விட்டு நன்றி சொல்லுங்கள். உங்கள் அம்மா, அப்பா, நண்பர்கள், வாழ்க்கை துணை என யாரிடமும் தயங்காமல் உங்கள் நன்றியைத் தெரிவியுங்கள். இது உங்கள் உறவுகளை பலப்படுத்தும், உங்களுக்குள்ளும் ஒரு பெரிய மகிழ்ச்சியைக் கொண்டு வரும். கடினமான நேரங்களில் நன்றி, கிராட்டிடியூட் இன் டஃப் டைம்ஸ். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது நன்றி சொல்வது கடினம்தான். ஆனால் அந்த நேரத்திலும் நன்றி சொல்ல ஒரு காரணம் இருக்கும். இந்த கஷ்டம் எனக்கு ஒரு புதிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது, அதற்காக நன்றி என்று சொல்லிப் பாருங்கள். அந்த பிரச்சினை உங்களுக்கு பெரியதாகத் தெரியாது. அதை எதிர்கொள்ளும் தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, நன்றியுணர்வு என்பது ஒரு தேர்வு. ஒவ்வொரு கணமும் உங்களிடம் இரண்டு தேர்வுகள் இருக்கும். ஒன்று, இல்லாததை நினைத்து வருந்துவது. இரண்டு, இருப்பதை நினைத்து நன்றி சொல்வது. நீங்கள் இரண்டாவதை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு முறையும் உங்கள் மகிழ்ச்சிக்கான கதவைத் திறக்கிறீர்கள். உங்கள் வெற்றிக்கான பாதையை உருவாக்குகிறீர்கள். இன்றிலிருந்து, இந்த நொடியிலிருந்து நன்றி சொல்ல ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்க்கையிலுள்ள ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் எண்ணிப் பாருங்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக நன்றி சொல்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக ஈர்க்கப்படுவீர்கள். இந்த பிரபஞ்ச விதியை உங்கள் வாழ்க்கையின் மந்திரமாக மாற்றிக் கொள்ளுங்கள். பாருங்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் அற்புதங்களை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். நீங்க இன்றைக்கு எந்த விஷயத்திற்காக நன்றியுடன் இருக்கிறீர்கள் என்பதை காமெண்டில் சொல்லுங்கள். மற்றவர்களுக்கும் அது ஒரு உத்வேகமாக இருக்கும். Inner vibe sense.
Tamil சேனலுக்கு Subscribe செய்யாதவர்கள் உடனே Subscribe செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் உள்மனதின் அதிர்வுதான் உங்கள் வாழ்க்கையின் விதி. அதை எப்போதும் நேர்மறையாக வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.